O H cinema நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் vikram நடித்த முதல் திரைப்படம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? என் காதல் கண்மணி அப்படின்ற பேரில் ஒரு படம் வந்துச்சு. அதுதான் நடிகர் vikram நடித்த முதல் திரைப்படம். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு திரைக்கு வந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை பற்றி இப்போ நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்கு பின்னாடி பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். என்னுடைய நண்பர் சி செல்வராஜன் ஒருத்தர், அவர் வந்து இந்தியன் பேங்கில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் திண்டுக்கல்லை சேர்ந்தவர், முற்போக்கு இலக்கியவாதி, முற்போக்கு சிந்தனைகள் கொண்டவர், கம்யூனிஸ்ட் கட்சியில் அவர் உறுப்பினராக இருந்தவர். அப்படி இருக்கக்கூடிய அவருக்கு வந்து நிறைய வந்து இந்த ஃபிலிம் சொசைட்டிஸ் இருக்குல்ல, அதில் வந்து நிறையா இப்போ தானே உங்களுக்கு சிடி இதெல்லாம் வந்து அப்படியே ரொம்ப சர்வசாதாரணமாக நம்ம படங்களை பார்த்து வெளிநாட்டு படங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. ஃபிலிம் சொசைட்டின்ற மாதிரி இருக்கும். அவங்க அதில் மெம்பராக இருந்தால் மாதத்துக்கு ஒரு நாள் ஒரு தியேட்டரில் வந்து படத்தை போடுவாங்க, அதில் பார்த்து அப்படின்ற மாதிரி தான். அப்படி தான் விருதுகள் வாங்கக்கூடிய படங்களை பார்க்குறது அப்படின்னா அப்படி தான் பார்க்க முடியும். எல்லாருமே வந்து சத்யஜித் ரே, ஷியாம் பெனகல், மிருணால் சென், கிரீஷ் கர்னாட், கிரீஷ் காசரவல்லி, Akira Kurosawa, Michelangelo Antonioni, Roman Polanski, இவங்க படங்களெல்லாம் பார்க்க முடியாது. ஒன்லி இந்த சொசைட்டியில் மெம்பராக இருக்கவங்க மட்டும்தான் படத்தை பார்க்க முடியும். இன்றைக்கி இருக்க மாதிரி திரைப்பட திரைப்பட விழாக்கள்லாம் நிறையா நடந்து கிடந்துன்றதெல்லாம் அந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது அப்படிங்களேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இவர் ஏதோ ஃபிலிம் சொசைட்டியில் மெம்பராக இருப்பார் போலுக்கு. அதில் வந்து the man who gave up smoking அப்படின்ற பேரில் ஒரு ஸ்வீடன் நாட்டு படம். அந்த படத்தை அவர் பார்த்துருக்காரு. பார்த்த உடனே காமெடி கலந்த ஒரு கலகலப்பான ஒரு படம். அந்த படம் இவருக்கு பிடிச்சிருச்சு. பிடிச்சிட்டு அப்போ என்ன வந்து மீட், அப்போ நான் சினிமாவில் பிஸியாக பிஆர்ஓவாக நிறையா படங்களில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பீரியடு. அவர் செல்வராஜ் வந்து என்னை மீட் பண்ணார். மீட் பண்ணிட்டு இந்தியன் பேங்க்கில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப் எல்லாருமே சேர்ந்து, அது தனிப்பட்ட சோலோவாக ஒரு ப்ரொடியூசர் கிடையாது, ஒரு ஐம்பது பேர் இருக்காங்கன்னு சொல்லேன். இந்தியன் பேங்க்கில் வேலை பார்க்குற ஒரு ஐம்பது பேர், அந்த ஐம்பது பேரும் ஆளுக்கு ஒரு அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி அப்படின்ற மாதிரி ஆகி ஒரு குறிப்பிட்ட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஐம்பது பேருமே தயாரிப்பாளர்கள். ஐம்பது பேரா நாற்பது பேரா முப்பது பேரான்னு தெரியல, பட் நிறைய பேர் இந்தியன் பேங்க்கில் வேலை பார்க்கக்கூடியவங்க எல்லாரும் இணைஞ்சி எல்லாரும் காசை போட்டு ஒரு படத்தை தயாரிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி, அது பொறுப்பு தயாரிப்பாளர் வந்து இந்த சி செல்வராஜ் இவர் தான். அது அந்த ப்ரொடியூசர் அவங்களாம் காசு போட்டவங்களாம் வரமாட்டாங்க, யாரும் ஷூட்டிங் ஸ்பாட் கூட வந்ததே கிடையாது. நான் ஒரு நாள் கூட அவங்களாம் பார்த்ததும் கிடையாது. ஆக்சுவலாக இந்த சி செல்வராஜ்ன்ற அந்த நண்பர் மட்டும்தான் தயாரிப்பாளருடைய இடத்தில் இருந்துட்டு அந்த படத்தை தயாரித்தவர் அப்படி சொன்ன அப்போ வந்து சொன்னார், இது மாதிரி நான் படம் வந்து இது மாதிரி ஒன்று பண்ணலான்ற மாதிரி நினைக்கிறோம், இந்தியன் பேங்க் ஸ்டாஃப் தான், அமௌண்ட்டெல்லாம் போட்டாச்சு, பேங்க்ல எல்லாம் அந்த அமௌண்ட்டை டெபாசிட்லாம் பண்ணியாச்சு, படத்தை வந்து இது மாதிரி ஒரு ஸ்வீடன் நாட்டு படத்தை நான் ஃபிலிம் சொசைட்டி ஸ்க்ரீனிங்கில் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த படத்தை தான் இப்போ பண்ணலான்ற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து உடனே போய் அந்த படத்தினுடைய பிரிண்ட் இதெல்லாம் இங்கே கிடையாது. அது வந்து பூனா திரைப்பட ஆவண காப்பகம் இருக்குல்ல, ஃபிலிம் ஆர்கிவ்ஸ், அங்கே இருக்கு. அங்கே போய் தான் அந்த படத்தை இவர் பார்த்த படத்தை போய் மறுபடியும் அங்கே போய் இன்னொரு இடம் பார்க்கலான்ற மாதிரி நினச்சி போறாரு அப்படிங்களேன். அங்கே வந்து அதுக்கு பொறுப்பாளராக இருக்கிறது டிஜே ஜாயின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர், அவர் ஒரு மலையாளி. அவர் தான் அங்கே வந்து அது இன்சார்ஜ் அந்த செக்ஷனுக்கு. இவர் அங்கே போகும்போது நீங்கள் என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது, நான் இது மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கோம், இந்த படம் ஸ்வீடன் நாட்டு படத்தை நான் பார்த்துருக்கேன், அந்த படத்தை நாங்கள் தமிழில் பண்ணலான்ற மாதிரி நினைக்கிறோம், அதை பேஸ் பண்ணி அது இங்கே தான் பிரிண்ட் இருக்குன்றதுனால இன்னொரு இடம் அதை பார்க்கலான்ற மாதிரி நினச்சி நான் வந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லி, அப்போ அந்த இளைஞர் சொல்லியிருக்காரு, இந்த படத்தை நானும் பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், நான் பாலு மகேந்திராட்ட ஏற்கனவே மலையாள படத்தெல்லாம் அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து ஒர்க் பண்ணது. பாலு மகேந்திரா ஒரு யாத்திரை அந்த மாதிரிலாம் மம்முட்டி வச்சு பண்ணார். அந்த படத்துல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருப்பார் போல இருக்கு. பாலு மகேந்திராட்ட நான் ஏற்கனவே அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ண தான். நான் அந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு மனசுக்குள்ளே அந்த படத்தை டைரக்ட் பண்ணலான்ற மாதிரி மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்குன்ற மாதிரி அவர் எனக்கு சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, இவன் டைரக்டர் தான் ஃபிக்ஸ் பண்ணல, உடனே இந்த கதையை நம்ம எப்படி இம்ப்ரெஸ் ஆயிருக்கோமோ அதே மாதிரி இதில் இம்ப்ரெஸ் ஆன ஆளு அப்படின்னா பேசாம அந்த அளவுக்கு டைரக்டரை போட்டு படத்தை பண்ணிட்டாங்க என்னன்னு சொல்லிட்டு அந்த டிஜே ஜாயை பூனா திரைப்பட ஆவண காப்பகத்தில் இருந்த ஒரு ஆளை டைரக்ஷன் சான்ஸ் எப்படி கிடைக்குது பாருங்க. அங்கே இன்சார்ஜ் ஆகிற ஒரு ஆளை தூக்கி கொண்டு வந்து டைரக்டராக போட்டாங்க. போட்டுட்டு அவர் தான் டைரக்டர். சரி இப்போ ஆர்டிஸ்ட் யாரை போடலாம் அப்படின்னு வரும்போது அப்போ என் கணிப்பு ஏதோ காஃபி விளம்பரமோ ஏதோ ஒன்று, காஃபியோ சைக்கிளோ எனக்கு ஒரு விளம்பரம், காஃபி தான் நினைக்கிறேன். அதில் ஏதோ ஒரு விளம்பரத்தில் vikram இருக்கார்ல, vikram இந்த அந்த காஃபி விளம்பரத்தில் அவர் வந்திருக்காரு. அது அப்போ தூர்தர்ஷன் மட்டும்தான், சேட்டலைட் சேனல்ஸ்லாம் கிடையாது. தூர்தர்ஷனில் எனக்கு ஒரு விளம்பரத்தில் அவர் வர்றாரு அப்படிங்களேன். எதுக்காகன்னா சி செல்வராஜ் கிட்ட நான் கேட்கும்போது சொன்னேன், ஓகே டைரக்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, யார் ஹீரோ அப்படின்னு. ஹீரோ வந்து சார் இந்த இதில் வந்து ஒரு காஃபி விளம்பரம் டிவியில் அதில் ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அப்போ vikram பேர்லாம் அப்போ கிடையாது. அப்போ பேர் அவர் உங்களுக்கு தான் தெரியும், கென்னி அப்படி தானே, அவர் தானே கென்னடி, அதானே கென்னின்னு கூப்பிடுவாங்க அவரை. அவர் அவர் தான் இருக்கு. இப்போ வினோத்னு சொல்லிட்டு அவர் பொதுவாக அவர் பேர் வச்சிருக்காரு. க கதைக்கு கேரக்டருக்கு வந்து அவர் சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு அவர் தான் ஹீரோவை வந்து போடுறதா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிறகு vikram போய் நேரடியாக போய் சந்திச்சு பேசி அந்த படத்தில் ஹீரோ அப்படின்ற மாதிரி இது பண்ண. அதுக்கு முன்னாடி vikram நடிச்சது கிடையாது அப்படின்னு. vikram வந்து பேர் வினோத். அது என்ன தெரியல, வினோத்தினுடைய அப்பா பேர் வினோத் ராஜ். இவர் வினோத்னு அவங்க அப்பா பேர் இவர் வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இவர் அறிமுகப்படுத்தும் போது வினோத் அப்படின்னு தான் அறிமுகம். நான் வினோத்னு தான் கூப்பிடுவேன் vikram. vikramன்றதெல்லாம் பின்னாடி வந்த பேர் வினோத். என்ன வினோத் எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படி தான் கேட்பேன் அப்படி சொன்னேன். அது வந்து அது பிறகு கலாஷேத்ராவில் இருக்கக்கூடிய ஒரு மலையாள பொண்ணு ரேகான்னு பேர். அந்த பொண்ணை வந்து அந்த கதாநாயகியாக கமிட் பண்ணாங்க. அந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி நடிச்சது கிடையாது, அதான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம். கதை இப்படி பார்த்தா அதில் வந்து அந்த வி கே ராமசாமியுடைய பேத்தி அந்த பொண்ணு. வி கே ராமசாமி வந்து இதை மாதிரி செயின் ஸ்மோக்கர், சிகரெட்டு வந்து தொடர்ந்து பிடிச்சி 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 அவர் ஒரு கேன்சர் பேஷண்ட் ஆகி கிட்டத்தட்ட இன்னும் கொஞ்ச நாள்ல செத்து போயிடுவார், இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோடு இருப்பாருன்னு சொல்லிட்டு லொக்கு லொக்குன்னு எப்போ பார்த்தாலும் இருமிக்கிட்டு இப்படி இருக்கக்கூடிய கேரக்டர். அதனால தன்னுடைய பேத்தியை கல்யாணம் பண்ண கூடிய கூடியவன் சிகரெட் பிடிக்காத ஒரு ஆளாக இருக்கணும், ஸ்மோக்கிங் ஹேபிட் இல்லாத ஒரு ஆளாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காரு. vikram வந்து பார்த்தா ஒரு செயின் ஸ்மோக்கர், அவர் தொடர்ந்து சிகரெட் பிடிக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படி இருக்கும்போது இவங்க அந்த பேத்தியும் இவரும் காதலிச்சு அப்படின்னு வரும்போது அப்போ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அப்படின்னா தாத்தா எப்படி சம்மதிப்பார்? சிகரெட் பிடிக்கிற ஒருத்தனை வந்து தன்னுடைய பேத்தியை கல்யாணம் பண்ணுற போது இது பண்ணுவார்ல, அதுக்கு எதிராக இருப்பார். அப்படி வரும்போது சிகரெட்டெல்லாம் நான் பிடிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படின்ற மாதிரி ஒரு மேட்டர் நடக்கும்போது சிகரெட்லாம் பிடிக்கல, இப்பவும் பிடிச்சிட்டு தான் இருக்காரு. உடனே இதை வந்து உண்மையாகவே அந்த பொண்ணை ஒன் சைடாக விரும்பக்கூடிய வேற ஒரு ஆள் இதை கண்டுபிடிச்சி அந்த தாத்தாட்ட போய் சொல்லி அவன் வந்து உங்கள்கிட்ட மறைக்கிறான், உண்மையாகவே அவன் சிகரெட் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கான், உங்களுக்கு தெரியல, நான் அவன் சிகரெட் பிடிக்கிறதை நான் பார்த்தேன் அப்படின்னு ஏதோ ஒரு ஃபுல் வந்து காமெடி கலந்த ஒரு காதல் கதை. இந்த பேட்டர்னில் ஒரு படம் அப்படி வச்சுங்களேன். படப்பிடிப்புலாம் நடந்துச்சு. எம் எம் ரங்கசாமி அவர் தான் cameraman, R T Annadurai editor, L Vaidyanathan ஏழாவது மனிதன் படத்துக்கு இசையமைத்த எல் வைத்தியநாதன் அவர் தான் இசையமைப்பாளர். அந்த படத்தினுடைய எல்லா பாட்டுகளையும் எழுதினவர் வந்து வைரமுத்து, ஆல் சாங்ஸ் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். இது வந்து இப்போ இப்படி வந்து ஒரு படத்தை இது பண்ணாங்க, எடுத்தாங்க. படம் வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சுச்சு, ஃபுல்லாகவே ஓவர். ஃபுல்லாக முடிஞ்ச பிறகு ஆக்சுவலாக நான் தான் அந்த படத்துக்கு பிஆர்ஓ, மக்கள் தொடர்பாளர். ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் ஒய்எம்சியில் வந்து அந்த சீன்ஸ் எல்லாம் நிறைய எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த காதல் காட்சிகள் இதெல்லாம் வந்து அப்புறம் படப்பிடிப்பு நடக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் போவேன். போயிட்டு இருக்கும்போது கதாநாயகன் கதாநாயகி எல்லாரும் கூடயும் பேசிகிட்டு இருப்பேன். எம் எம் ரங்கசாமி, ஆர்டி அண்ணாதுரையெல்லாம் என்னுடைய நண்பர்கள் தான். பிறகு ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய சி செல்வராஜ் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தானே. அதனால எல்லாரும் கூடயும் அப்படியே பேசிக்கிட்டு இருப்பேன், அங்கேயே சாப்பிடுவேன், அப்படியே ஜாலியாக பல விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருப்போம். இலக்கியம் அந்த மாதிரி பல மேட்டர்கள்லாம் பேசியிருப்போம். நான் நிறைய இலக்கிய மொழிபெயர்ப்புகள்லாம் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அதை பற்றிலாம் செல்வராஜ் என்கிட்ட கேட்பாரு, நான் சொல்லுவேன். இது இந்த இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஓடிக்கிட்டு கிடந்துச்சு அப்படிங்கிற படமெல்லாம் முடிஞ்சு முடிஞ்ச பிறகு ஃபர்ஸ்ட் காப்பின்னு சொல்கிறாங்கல்ல, முதல் பிரதி ரெடி ஆயிருச்சு. ஃபோர் ஃப்ரேம்ஸ் அப்போ குட்லக்குன்னு இருந்துச்சு அதுக்கு பேர். நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அதில் வந்து லேக் வியூ ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த ப்ரீவியூ தேட்டரில் படத்தை போட்டுக்கணும் போது என்ன ஃப்ரெண்டு மக்கள் தொடர்பாளர் ரெண்டுமே இல்லை, அந்த வகையில் என்னை கூப்பிட்டுருந்தாங்க படத்தை பார்க்குறதுக்கு. நான் போய் அந்த படத்தை பா படத்தை பார்த்தா அப்படின்னா படம் வந்து எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. படம் ரொம்ப சாதாரணமாக இருந்துச்சு, பிலோ ஆவரேஜ் படம். இன்னும் சொல்ல போனால் அந்த உட்கார முடியலன்னு, அட உட்கார முடியலைங்க தேட்டர்லையே அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த பேட்டர்னில் இருந்துச்சு படம். என்ன இது, இவங்க மேட்டர் சொல்லும்போது ஏதோ காமெடி கலந்து அப்படியே கலகலப்பாக அப்படியே ஒரு பேட்டர்னில் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சோம். அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஒரு கலகலப்பும் இல்லை, ஒரு காமெடியும் இல்லை, ரொம்ப சாதாரணமாக இருக்குது படம். படம் நல்லா இல்லையே அப்படின்ற மாதிரி என் மனசுக்குள்ளே பட்டுச்சு. அதனால படம் முடிஞ்ச பிறகு இவங்கெல்லாம் வெளியே என்னுடைய அந்த நண்பர்கள்லாம் மற்றவங்க கூட பேசிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து நல்லா இருந்துச்சுன்னா பாராட்டலாம், நல்லா இல்லைன்றதை போய் எப்படி பாராட்ட முடியும், எப்படி சொல்ல முடியும்? நான் பாட்டுக்கு நழுவி அப்படியே நைஸாக அந்த இடத்த விட்டு கிளம்பி வந்துட்டுருக்கலாம். அந்த மாதிரி நான் கிளம்பி வந்துட்டேன் பேசாமல், ஒன்றுமே சொல்லாமல். இப்போ இருக்க மாதிரி செல்ஃபோன் பண்ணல இல்லை கிடையாது. செல்ஃபோன் இருந்துச்சுன்னா அடுத்த நிமிஷம் கால் மணி நேரத்தில் ஃபோன் பண்ணி கேட்டிருப்பாங்க, என்ன படம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. அந்த வசதியெல்லாம் இல்லாத செல்ஃபோன்லாம் இல்லாத பீரியடு அப்படின்றதுனால யாரும் கேட்கல, நானும் வந்தாச்சு. அப்போ ஃபோன் கூட இருக்காது யார்ட்டையுமே. இது ஒரு மேட்ரு. மறுநாள் அந்த படத்தில் சம்பந்த செல்வராஜனுடைய நண்பர்கள் அவங்க வடபழனியில் என்னை பார்த்தாங்க. வடபழனியில் நான் வந்து எதிர அப்போ ஆஃபீஸ் ஸ்கூலுக்கு எதிரில் எனக்கு ஆஃபீஸ் இருந்துச்சு. சினிமாவில் பிஸியாக பிஆர்ஓ ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால எனக்குன்னு ஒரு அலுவலகம் வச்சுருந்தேன். நான் அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன். அவங்க எதிர வந்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன சார் படத்தை பார்த்தீங்க, படத்தை பார்க்காம நீங்கள் மட்டும் ஒன்றும் சொல்லாமல் எப்படி வந்துட்டீங்க, படம் எப்படி சார் இருந்துச்சுன்னு கேட்டாங்க. எனக்கு என்ன பேச சிக்கல்னா, எனக்கு எப்போவுமே பொய் பேச வராது. என்ன ஏதோ உண்மையை சொல்லிடுவேன். நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, போர்னா போரு அப்படின்றத சொல்லிடுவேன். அதனால நான் என்ன பண்ணிட்டேன், படத்தை பார்த்தேன், என்னங்க இது படமே நல்லாவே இல்லையே, ரொம்ப போரிங்காக இருந்துச்சு, உட்காரவே முடியல படம். என்ன சி செல்வராஜ் வந்து இலக்கியம், உலக இலக்கியம், உலக திரைப்படங்கள், ஃபிலிம் சொசைட்டியில் வரக்கூடிய படம் அங்கே எல்லாத்தையும் இடத்துலேயே பேசுகிறாரு. அப்போ இப்படிலாம் பேசிக்கிட்டு அப்படிலாம் இருக்கக்கூடியவர் வந்து வந்து என்ன படத்தை வந்து ஓடுற மாதிரி இப்போ படத்தை பண்ணலையே, படம் ரொம்ப சாதாரணமாக இருக்குது. படம் வந்து ஒரு விஷயம், படம் எப்படி இதாகணும், படம் வந்து என்ன பிஸ்னஸ்லாம் ஆகாது, பிஸ்னஸ் ஆகாது, யாரும் படத்தெல்லாம் வாங்க மாட்டாங்க, படம் ரிலீஸ் ஆனால் கூட ஓடாது, ஃப்ளாப் ஆயிரும், ஃபெயிலியர், எழுதி வச்சுக்கோங்கன்ட்டேன். ஏதோ ஒரு இதில் நான் அவங்க கேட்டதுனால நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படிங்களேன். அப்படியே உண்மை நான் சொன்னது தான் நடந்துச்சு. அந்த படம் முடி இதை ஏதோ படம் தான் முடிஞ்சிருச்சுல, படம் பிஸ்னஸ் ஆகலை, யாருமே வாங்கலை படத்தை. அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் நிறைய இருந்தாங்க அந்த காலத்தில், யாருமே படத்தை வாங்கலை. பல மாதங்கள் படம் திரைக்கு வராமலே சும்மா முடங்கி போய் அப்படி கிடந்துச்சு. எத்தனையோ மாதங்களுக்கு பிறகு அந்த படம் வந்து, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரே பிரிண்ட் சென்னையில் வந்து ஒரு பிரிண்ட் வந்து முரளிகிருஷ்ணான்னு சொல்லிட்டு அமைஞ்சக்கரையில் இருக்குல்ல, அந்த தியேட்டரில் மூணு காட்சி, வேறு ஏதோ ஒரு தியேட்டரில் ஒரு ஷோ, ஒரு பிரிண்ட் வச்சு அங்கே ஒரு ஷோ முடிச்சுட்டு இங்கே மூணு ஷோ, இந்த மூணு ஷோ முடிஞ்சோன்னே அங்கே ஒரு ஷோ கொண்டு போகணும். பேட்டர்னில் ரிலீஸ் பண்ணி நான் போய் அந்த முரளிகிருஷ்ணாவில் வந்து நான் சும்மா ஜென்ரலாக வந்து நம்ம பார்த்தோம் படத்தை பார்த்தோம் ஜட்ஜ் பண்ணோங்கலாம் ஒரு பக்கம் கிடக்கட்டும், இவ்வளோ நாளுக்கு பிறகு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, தியேட்டரில் போய் பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம்னு சொன்னேன். தியேட்டர்லேயே போய் பா நான் போய் பார்க்கும்போது தியேட்டர்லேயே ஒரு ஏழு பேர் எட்டு பேர் தான் உட்காந்துருந்தாங்க. அந்த தியேட்டர் வந்து ஒரு அறநூறு எழுநூறு பேர் உட்கார தியேட்டர், மொத்தமே சிக்ஸ் டு செவன் பீப்புள் அவ்வளோதான் உட்காந்துருந்தாங்க, அவ்வளோதான் ஆடியன்ஸே. படம் உட்கார முடியல. நான் தான் சொன்னேன்ல, அவங்களே பேசி சிரிச்சு சிரிச்சு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஆறு ஏழு பேருமே படம் பார்த்துட்டு இருக்காங்க, யாருமே படம் பார்க்கல. அவங்க அவங்க ஃபுல்லாக அவங்களுக்குள்ளே பேசிட்டு கிடந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். படம் ஃபெயிலியர் அது தெரிஞ்சு போச்சு. அப்போ நான் என்ன சொன்னேன்னா அதான் நடந்துச்சு. அது அடுத்த மேட்ரு. ஏன்னா நானும் வந்து என்ன சினிஃபீல்டில் வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக இருந்துட்டு வந்தேன், எனக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், எவ்வளோ படங்கள் பார்த்துருப்பேன். அப்படிங்கும்போது ஒரு படம் ஓடும் ஓடாதுன்றதை நமக்கு என்ன பார்க்கும்போது தெரியாதா? நம்ம ஒர்க் பண்ணுறன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒர்க் பண்ண படம் இருந்தால் கூட ஓடுற படமாக இருந்தால் ஓட, ஓடாத படமாக இருந்தாலும் ஓடாது. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லை, அவ்வளோதானே. அது என்ன பெரிய ஆச்சரியமான ஒரு மேட்டர்னா, நான் அந்த முதல் தடவை ஃபர்ஸ்ட் காப்பி வந்து நான் படத்தை பார்த்தேன் பாருங்க. படத்தை பார்க்கும்போது மக்கள் தொடர்பு அப்படின்னு போட்டு என் பேர் இருந்துச்சு போட்டிருந்தாங்க. இப்போ நான் தியேட்டரில் போய் படம் பார்த்தேன் பாருங்க, என் பேர் இல்லை, என் பேரை தூக்கிட்டாங்க. ஏன்னா தானே என் ஃப்ரெண்ட்ஸ் போய் சொன்னாங்கல்ல, அவங்க போய் சொன்னாங்கல்ல, அவர் படம் நல்லா இல்லை, போரு, படம் விற்காது, ஓடாது, ஃபெயிலியர் ஆயிரும் அப்படின்லாம் சொல்லிடுறாங்கன்னு போய் சி செல்வராஜ் என்னுடைய நண்பர்கிட்ட போய் சொல்லி அவர்கிட்ட போய் சொன்ன உடனே அவர் பார்த்தாரு, இந்த மாதிரி ஒரு படத்தை பற்றியே நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு படத்தில் ஒர்க் பண்ணவர் ஒருத்தர் இவ்வளோ நமக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவரே இப்படி சொன்னார் அப்படின்னா அவர் பேரை வந்து நம்ம தூக்கிட்டா என்னன்னு சொல்லிட்டு படத்தை விட்டே என்ன தூக்கிட்ட கடுப்பாகி போய் எனக்கு அதை பற்றி கவ கவலை, நம்ம நண்பர்களே இப்படி பண்ணிட்டாங்களேன்ற கவலை வேணா எனக்கு இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம உண்மையை சொன்னதுக்காக நமக்கு இப்படி ஒரு தண்டனை அப்படின்னா இருந்துட்டு போட்டோம், அதனால என்ன அப்படின்ற மாதிரி நினச்சி என்ன நானே என்னுடைய அந்த உண்மையை பேசக்கூடிய அந்த குணம் இருக்குல்ல, அதை பார்த்து நானே வந்து பெருமைப்பட்டுக்கிட்டேன், சிரிச்சுக்கிட்டேன். இது இது ஒரு மேட்ரு. அதனால இப்போ நீங்கள் என் காதல் கண்மணி அப்படின்ற விக்ரம் நடித்த அந்த முதல் படம் இருக்குல்ல, விக்ரம்ன்ற பேர் வந்துருச்சு. அதனால படத்தில் பின்னாடி இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அவர் பேர் விக்ரம்னே போட்டாங்க. அப்படி ஏன்னா தந்து விட்டேன் என்னை படம்லாம் கமிட் ஆயிடுச்சு. இந்த படம் முக்கால்வாசி முடிவு போகிற ஸ்டேஜில் இருக்கும்போது தந்து விட்டு தந்து விட்டேன் என்னை படம் ஸ்ரீதர் டைரக்ஷனில் விக்ரம் கமிட் ஆயிடுச்சு. அதில் விக்ரம்ன்ற பேர் அதில் வச்சுட்டாங்க. அதனால இந்த படத்தில் விக்ரம்ன்ற பேரை பின்னாடி வச்சுட்டாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். படம் ஃப்ளாப்பு, இவர் நடித்த விக்ரம் நடித்த முதல் படம் இதுதான் அப்படின்னு வச்சுக்கோங்க. படம் ரிலீஸ் ஆச்சு, ஃப்ளாப் ஆயிடுச்சு, அப்புறம் என் பேர் அந்த படத்துல வந்து தூக்கிட்டாங்க அப்படின்லாம் இருக்கட்டும். அதுக்கெல்லாம் அதனால இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா என் பேர் இருக்காது. ஆனால் நான் ஒர்க் பண்ண படம் தான், நான் தான் அந்த படத்துக்கு பிஆர்ஓ. படம் முடிஞ்சு முடிகிறது வரை நான் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் தான் பப்ளிசிட்டி பண்ணியிருக்கேன், நான் தான் பத்திரிகையில் அந்த படத்தை பற்றி நியூஸ் கொடுத்துருக்கேன். அந்த படத்தை பற்றி நீங்கள் எங்கேயாவது அந்த காலத்தில் படிச்சிருந்தீங்கன்னா அந்த செய்தி கீதி எல்லாமே கொடுத்தது நான் தான். என் மூலம் தான் அந்த படத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அந்த காலத்தில். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த படம் ரிலீஸ் ஆன பல மாதங்களுக்கு பிறகு அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்னு சொல்லி சி செல்வராஜனுடைய நண்பர் இருக்கார்ல, அவர் அப்படியே வடபழனியில் வந்து அந்த நூறடி ரோடு அந்த இருக்குல்ல, அப்படியே நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்க ஊரில் இருக்கக்கூடிய அவங்க சிஸ்டருக்கு, அவருக்கு திருமணம்லாம் அவருக்கு ஆகலை, மேரேஜ் எல்லாம் ஆகலை. அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி இதை மாதிரி நான் சென்னையில் வந்து இன்னைக்கு நைட்டு நான் கிளம்பி பஸ்ஸில் வந்துடுறேன், நாளை காலையில் நான் ஊருக்கு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி ஏதோ. அப்போல்லாம் அந்த எஸ்டிடி பூத்துன்னு ஒன்று இருக்கும். அந்த எஸ்டிடி பூத்தில் செல்ஃபோன்லாம் இல்லாத பீரியட், எஸ்டிடி பூத்தில் போய் ஊருக்கு ஃபோன் பண்ணி தகவலை சொல்கிறார். இது மாதிரி நான் நைட்டு பஸ் ஏறுறேன், பஸ் ஏறி வந்துடுவேன், நாளை காலையில் அங்கே வந்துடுவேன், ஊருக்கு வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி தகவலை சொல்லிட்டு இவர் ஏதோ ரோடை கிராஸ் பண்ணி அப்படின்ற மாதிரி மாட்டிருக்கும்போது ஏதோ ஒரு வாகனம் அவர் மேலே மோதி ஸ்பாட்லேயே அவர் அவுட், இறந்துட்டார். இது வந்து எனக்கு எப்படின்னா, அவர் இறந்து சில மாதங்களுக்கு பிறகு என்னுடைய நண்பர் இளைய பாரதி வந்து அவர் தான் சொன்னார். இளைய பாரதி வந்து, ஏன்னா இளைய பாரதி இளைய பாரதிக்கும் அவர் ரொம்ப வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட். அப்படி ரொம்ப அப்போ இளைய பாரதி தான் சொன்னார், யோ சி செல்வராஜ் மேட்ரு கடைசியில் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாயா உனக்கு அப்படின்னு கேட்டார். என்ன மேட்ருன்னு? இதை மாதிரி ஒரு மேட்ரியா, அவங்க அக்காவுக்கு ஃபோன் பண்ணி வடபழனியில் எஸ்டிடி பூத்தில் போய் சொல்லிட்டு அப்படியே ரோடை கிராஸ் பண்ணியிருக்காரு, டக்குன்னு ஒரு லாரியோ ஏதோ ஒன்று வந்து அடித்து அப்படியே ஸ்பாட்லேயே இறந்துட்டாரியா, அவுட்யா அப்படின்ற மாதிரி. அப்படி யோசிச்சு பார்த்தா விக்ரம் கதாநாயகனாக நடித்த முதல் படமான என் காதல் கண்மணி திரைப்படத்திற்கு பின்னால் இப்படிப்பட்ட பல சோதனையை தரக்கூடிய, கசப்பை தரக்கூடிய, கண்ணீரை வரவழைக்கக்கூடிய சோக சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றன என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக தான் இந்த அனைத்து விஷயங்களுமே, இவை அனைத்துமே உண்மையான சம்பவங்கள், உண்மையான நிகழ்ச்சிகள், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றக்காக தான் இந்த விஷயங்கள் அனைத்தையுமே ஒரு பதிவாக இருக்கட்டும் என்று நினைத்து இங்கு நான் உங்களிடம் கூறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.